புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா ஏழை நமக்காக. புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா ஏழை நமக்காக. கங்கை யமுனை காவிரி வைகை ஓடுவதெதற்காக? நாளும் உழைத்த தாகம் எடுத்த தோழர்கள் நமக்காக. கேள்விக்குறி போல் முதுகு வளைந்து உழைப்பது எதற்காக? மானம் ஒன்றே பெரிதென எண்ணி பிழைக்கும் நமக்காக. புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா ஏழை நமக்காக.
புதுச்சேரியில் அதிமுக நிறுவன தலைவர் எம்ஜிஆரின் நூத்தி எட்டாவது பிறந்த நாள் இன்று பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னதானம் வழங்கி நெல்லித்தோப்பு அதிமுக சார்பில் நகர கழக செயலாளர் அன்பழகன் உடையார் தலைமையில் காலை மற்றும் மதியம் அன்னதானம் வழங்கி கொண்டாடப்பட்டது ஒரு சிறப்பு பார்வை. அதிமுக நிறுவனரும் தமிழக முன்னாள் முதலமைச்சருமான எம்ஜிஆரின் நூத்தி எட்டாவது பிறந்தநாள் விழா இன்று பல்வேறு பகுதிகளில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. அந்த வகையில் புதுச்சேரியில் நெல்லித்தோப்பு அதிமுக சார்பில் சாரம் மார்க்கெட் லெனின் வீதி சந்திப்பில் காலை வெண்பொங்கல், வடை அன்னதானமாக வழங்கப்பட்டது. தொடர்ந்து அதே இடத்தில் மதியம் சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு நகர கழக செயலாளர் அன்பழகன் உடையார் தலைமை தாங்கி அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். முன்னதாக அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மலர் அஞ்சலி செலுத்தி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நெல்லித்தோப்பு அதிமுக கழக செயலாளர் டாக்டர் கணேஷ் முன்னிலை வகித்தார். ஓய்வு பெற்ற டிஎஸ்பி ரத்தினவேல், மாநில வர்த்தக அணி தலைவர் எம்ஜிஆர் என்கிற சிவஞானம், உழவர்கரை நகர கழக பொருளாளர் மற்றும் அன்பாலய மேல்நிலைப்பள்ளி செயலாளர் உதயா, மாநில பொதுக்குழு உறுப்பினர் என் கே எஸ் என்கிற கிருஷ்ணசாமி, தொகுதி துணை செயலாளர் ஆர் ஜி எம் சண்முகம், தொகுதி அவைத்தலைவர் சங்கருடையார், தொகுதி பொருளாளர் புகழ் என்கிற ராமலிங்கம், தியாகராஜன் ஹரிச்சந்திரன், ஆஞ்சி என்கிற குப்புசாமி, பொதுக்குழு உறுப்பினர் ஜெயந்தி, வார்டு செயலாளர் பெரியார் நகர் முரளி, சக்தி நகர் வார்டு சங்கர், சந்தானலட்சுமி, லவி, தமிழ்வாணி, தனலட்சுமி, இரின் கண்ணன், செந்தாமரை கண்ணன், குயில்குமார், பெரியார் நகர் துளசி உட்பட பலர் நேரில் கலந்து கொண்டு பிறந்தநாள் நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி. நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி குறித்து ஒரு சிறப்பு தொகுப்பை இனி காண்போம்.
பொருள் வந்ததில்லை, பொருள் கொண்ட பேர்கள் மனம் கொண்டதில்லை. தரும் கைகள் தேடி பொருள் வந்ததில்லை. மனம் என்ற கோயில் திறக்கின்ற நேரம் அழைக்காமல் அங்கே தெய்வம் வந்து சேரும். அழுதவர் சிரிப்பதும் சிரித்தவர் அழுவதும் விதி வழி வந்ததில்லை. ஒருவருக்கென்றே உள்ளதை எல்லாம் இறைவனும் தந்ததில்லை. புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக தோழா? ஏழை நமக்காக. கங்கை யமுனை காவிரி வைகை ஓடுவதெதற்காக? நாளும் உழைத்த தாகம் எடுத்த தோழர்கள் நமக்காக. புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக தோழா? ஏழை நமக்காக.
ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவனென்று போற்றுவோம். அன்னை இதயமாக அன்பு வடிவமாக வந்து வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம். ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவனென்று போற்றுவோம். அன்னை இதயமாக அன்பு வடிவமாக வந்து வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம். ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவனென்று போற்றுவோம். கடவுளிலே கருணை தன்னை காணலாம், அந்த கருணையிலே கடவுளையும் காணலாம். கடவுளிலே கை தன்னை காணலாம், அந்த கருணையிலே கடவுளையும் காணலாம். நல்ல மனசாட்சியே தேவன் அரசாட்சியாம், அங்கு ஒரு போதும் மறையாது அவன் காட்சியாம். ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவனென்று போற்றுவோம்.
பாவம் என்ற கல்லறைக்கு பல வழி, என்றும் தர்மதேவன் கோவிலுக்கு ஒரு வழி. பாவம் என்ற கல்லறைக்கு பல வழி, என்றும் தர்மதேவன் கோவிலுக்கு ஒரு வழி. இந்த வழி ஒன்றுதான் எங்கள் வழி என்று நாம் நேர்மை ஒரு நாளும் தவறாமல் நடை போடுவோம். ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். இதய தெய்வம் நமது அண்ணா தோன்றினார், அவர் என்றும் வாழும் கொள்கை தீபம் ஏற்றினார். இதய தெய்வம் நமது அண்ணா தோன்றினார், அவர் என்றும் வாழும் கொள்கை தீபம் ஏற்றினார். அந்த ஒளி காணலாம், சொன்ன வழி போகலாம், நாளை வரலாறு நமக்காக உருவாகலாம். ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். ஒருவனே தேவன் என்று போற்றுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம்.
புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா ஏழை நமக்காக. புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில்.